நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே chennai pammal சைட்டில் நம்ம வந்து சைட் விசிட் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா roof centring அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பே இருக்குது, பைக்கெல்லாம் வந்து முடிச்சுட்டாங்க. ஸோ இது ஆக்சுவலாக வந்து நம்ம மட்டம் செக் பண்ணுறதுக்காக தான் வந்திருந்தோம். ஆக்சுவலாக இன்றைக்கி பண்ண முடியல. ஃபர்தராக நம்ம வந்து அடுத்த விசிட்டில் நம்ம பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ அந்த விசிட்டுமே வந்து நம்ம roof பீமோட கம்பியும் செக் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஸோ பீம் வந்து எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பேசிக்காக கொடுத்துருக்கோம். ஸோ ரிங்ஸோட ஸ்பேசிங் எப்படி இருக்கணும், ஸோ எல் வந்து எந்த அளவுக்கு அடிக்கணும், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ப்ரைமரி செகண்டரி பீம் பார்த்து போடுற அந்த விஷயமும் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ப்ராப்பராக பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு விஷயத்தில் வரும்போது அதோட சென்ட்ரிங் லெவலும் ப்ளஸ் வந்து நம்ம பீமும் செக் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு ஃபர்தராக ரூஃபுக்கு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். consultation பேசிஸ்னால் ஒன்றும் இல்லை. ஸோ நான் இப்போ வரேன் அப்படின்னா ஸோ இவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன். ஸோ எந்த மாதிரி ஃபேப்ரிகேஷன் ஒர்க்லாம் பண்ணணும், அதாவது ஸ்டீல் ஃபேப்ரிகேஷன் ஒர்க்கு, அப்புறம் சென்ட்ரிங் ஒர்க்கு, ஸோ எந்த மாதிரிலாம் பண்ணணும், லெவல் எப்படி இருக்கணும், ஸோ லெவல்லாம் பக்காவாக பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செக் பண்ணுறது தான் என்னோடய மெத்தடு. ஸோ இந்த மெத்தடு உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.